இப்போ இவருக்கு உடம்பு வேற சரியில்லைன்னா சும்மாவே என் கா வாயை தூக்கி அவர் காதல வைக்கணும் இப்போ என் உடம்பையே தூக்கி அவர் காதல வைக்கணும் ஆமாம் காலையிலருந்து உடம்பு முடியல ஒரே வைத்தாலும் வாங்கி மாதங்கண்ணே இல்லை நீங்கள் வந்து வேணும் அப்போ நான் கேட்டேன் என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த சருப்பு மாதிரி இது ரெண்டே பேர் தான் படம் பிள்ளை அடிச்சிருக்காங்களா வேற யாருமே கிடையாதா அப்படின்னு கூட ஒரு பொணம் நடிச்சிருக்கு தம்பி பாடி ரோபோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள் அதை நான் சொன்னேன் நான் கண்டிப்பாக நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை அதை கேட்டவொடனே தேனப்பண்ணு சொன்னார் நான் அந்த படத்தில் வில்லனாக நடிக்க தயார் பாருங்க இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க முக்கியமான நிறைய இன்னைக்கு வெளுத்து வாங்க வேண்டியது நிறைய கண்டென்ட் நல்லா நிறைய இருக்குங்க ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன்லாம் வேற லெவலில் இருக்கும் கரெக்டாக பிடிச்சிக்கங்க விமல் வந்து உங்களை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா எப்படி கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசுகிறீங்க ஓகே எல்லாம் கண்டென்ட் அவங்களே ரெடி பண்ணிகிட்டே வந்துடுறது முதல்ல கவிதா மேடத்தை பற்றி சொல்லணும் உங்கள் மேடம் சொல்லி தான் சொல்ல சொல்லியிருக்காங்க முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இந்த படத்தினுடைய குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதல்ல வணக்கங்கள் இப்போது நிறைய நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தொகுப்பாளன கூப்பிட்டா நிறைய அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து இதற்காக நேரம் ஒதுக்கி தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இல்ல இல்லை ஃப்ரீயா இல்லை அதுக்கும் கவர் போயிட்டு தான் இருக்கு அது கவர் கேத்த கவர் போயிட்டு தான் போகணும் ஏன்னா நாளைக்கு அங்கே கவர் எந்த கவரையுமே கவர் தான் அதனால் வந்து பாருங்கள் இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க முக்கியமான நிறைய இன்னைக்கு வெளுத்து வாங்க வேண்டியது நிறைய கண்டென்ட் நல்லா நிறைய இருக்குங்க ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அதனால் வந்து கேமராலாம் நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு அளவுடைய எக்ஸ்பிரஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும் கரெக்டாக பிடிச்சிக்குங்க கவிதா மேடம் வந்து இதுக்காக தனியாக ஆஃபீஸ் போட்டு முதல்ல வந்து அந்த தொகுப்பாலனின்னா ஒரு விழாவை எடுத்து பேசுகிறது எப்படின்னு ஒவ்வொருத்தரையும் வந்து மேடையில் கூப்புடுறது எப்படின்னு அவ்வளவு அழகாக தெளிவாக அதை எழுதிட்டு வர்றாங்கல்ல அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் கவிதா மேடத்துக்கு ஆ இப்போ பண்ண சொன்ன மாதிரி இப்போ அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இப்போ அவங்க இல்லை மேடம் இருங்க நீங்கள் ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணாய் கண்ட்ரோல் பண்ணாங்க மேடம் சொல்லிடு மேடம் எவ்வளோ நாள் வந்து நான் மேடையிலே இருக்குது என்னை கூடிய சீக்கிரம் வெள்ளித்திரையில் பார்க்கணும் நான் கதாநாயகியாக நடிக்க தயார் ரோபோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள் நான் நான் சொன்னேன் கண்டிப்பாக நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை நான் அந்த படத்தில் வில்லனாக நடிக்க தயார் இந்த கூட்டத்தில் இருக்கும் ஒருவர் தயாரிப்பாளராகவும் தயார் என்று சொல்லிவிட்டார் கூடிய விரைவில் இங்கே நிற்கக்கூடிய கவிதாவர்கள் சில சிலுவன மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு நடுவிலே உட்கார்ந்து உங்களிடம் காட்சி தருவார்கள் என்று இந்த மேடையில் கூறுகிறேன் இந்த செய்தி தான் தலைப்பு செய்தியா வரணும் ஆ படுத்துளை தலைப்பே வந்து கவிதா ஏன்னா இப்ப அவங்க வந்து சாலி கிராமத்துல ஏன் கவிதா ஸ்ட்ரீட் வைக்கல கவிதா ஏர்போர்ட் வைக்கலாமே அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க அதனால தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை அவங்க இதெல்லாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க இல்லைன்னு பரிசீலனை பண்ணுங்க கரு கவிதா டைட்டில் கரு கரு கவிதா ஓகே அவங்கள விட்டுருவோம் அடுத்து நம்ம விஷயத்துக்கு வரேன் முதல்ல ஜெய் பேபி இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுடைய நம்பர் எனக்கு கிடைக்கல சார் கிடைச்சிருந்தேன் குடும்பத்தோட படம் பார்த்து அடுத்த செகண்டே என் நேரம் ஆனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருப்பேன் ஏன்னா நிறைய படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இப்போ நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு அதை நாங்கள் குடும்பத்தோடு இந்த ஜெய் பேபி பார்த்தோம் கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் வந்து வெகு தூரம் இல்லை இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அங்கே ஊர்வசி மேடத்துக்கு கேட்டனாத்த ஷிப்புன்னு சொல்லலாம் கண்டிப்பாக அதற்கு ஒரு பெரிய கைத்தட்டல் ஜெயபேபிக்கு அடுத்து நம்ம அவருடைய படத்துக்கு வர்றேன் இந்த படத்துக்கு முதலில் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன் பிறவாத சகோதரர்கள் எனக்கும் சரி சாருக்கு அதான் என் அன்பு மாப்பிள்ளை விமலுக்கு எல்லாருக்குமே கோகுலன்னே தாமண்ணே ரெண்டு கண்ணு மாதிரி அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வைட் பண்ணார் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்ன்றவோ வந்துருங்க அப்படின்னு ஆனால் என் கூப்பிட்டா கண்டிப்பாக எங்கேனாலும் வந்துருனேன் அப்படின்னே அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வெங்கி என்னை என் கூப்பிட்டார் தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு ஆனால் எங்களுக்குள்ளே தானே இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் இல்லை கொஞ்சம் பிரசாத் வரையும் வந்துடுறீங்களா அப்படின்னாரு என்னன்னே அப்படின்னே இந்த மாதிரி ஆடியோ லான்ச் வச்சுருக்கோம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சரிண்ணே யார் என்ன ப்ரொடியூசரு சும்மா நம்ம கேட்போம்ல யார் டைரக்டருன்னு நம்ம பங்காளி தான் சுந்தர் பங்காளி தான் ப்ரொடியூசரு ஓஹோ சுந்தர் பங்காளி இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கார் உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம் இல்லை பழக்கம் அப்படின்னே அது இருக்குதுன்னு தம்பி ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பழக்கம் ஏன்னா இந்த படத்தில் நானும் நடிப்பேன்னு ஒரு என்ன கூட உங்களுக்கு அல்லையா அல்லே ஒரு செகண்டுனால் கூட நான் என் மாப்பிள்ளைக்கா வந்து நடிச்சு கொடுத்துருப்பேன் படத்தில் ரெண்டே கேரக்டர் தான் தம்பி ஒன்று விமல் சார் இன்னொன்று வந்து கருணாசன்னு ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லாக அப்போ நான் கேட்டேன் என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த சருப்பு மாதிரி இது ரெண்டே பேர் தான் படம் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்களா வேறு யாருமே கிடையாதா அப்படின்னு கூட ஒரு பொணம் நடிச்சிருக்கு தம்பி பாடி அந்த பாடியை கூட நான் இருந்திருப்பனே அப்படின்னேன் பாடியெல்லாம் நீங்கள் எப்படி தம்பி அது நல்லா இருக்காது ஆனால் பாடிலே நான் பல லாங்குவேஜ் காட்டுவேனே அதுதானே பாடி லாங்குவேஜு நீங்கள் ஏன் என்னை கூப்பிடலேன்னு அடுத்த படத்துக்கு கண்டிப்பாக கூப்பிட்றேன் அப்படின்னு எது ஆடியோ வந்துச்சிக்கான்னு கேட்டேன் அதனால் அதுவும் நான் சொல்லிடுறேன் அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லோரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி எங்கள் அண்ணன் கருணாசண்ண வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்தை அது அது பாட்டுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா வாக்கியா வரப்பு தோட்டம் துறவு தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மாடை மிச்சமா நாய்களுக்கு சாப்பாடு ஊட்டினமா ஷூட்டிங்கன்னா அப்படியே மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது அப்படியே வந்துடுறது எப்பவுமே எங்கள் அண்ணன் மேலே வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு அண்ணனுக்கு எனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் ஒரு பார்த்திபன் சாருடைய செயல் தான் அப்பப்போ நீங்கள் கை தட்டி டக்கு டக்குன்னு யோசிக்கிறது தான் எனக்கு நானு கேமரா பிடிச்சிட்டு உட்காராதீங்க சொல்லிட்டேன் சில பஞ்சஸ் வரும்போது படக்குன்னு நீங்கள் புரிஞ்சு கை தட்டினா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்புறம் முக்கியமாக தயாரிப்பாளர் சொன்ன இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் பங்காளி அவர் தான் ப்ரொடியூசரு அவர் இப்போ லைனில் வந்தார் இவரை பற்றி சொன்னார் அவரை பற்றி முக்கியமான விஷயத்த என் அண்ணன் ஸ்நேகன் சொல்லுவார் அவர் தமிழ் வராதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக தமிழில் ரொம்ப சிறப்பாக சொன்னார் கண்டிப்பாக இருந்து உங்களுடைய கனவுகளோடு எங்களுடைய கலைத்தாய் உங்களை இங்கே எழுதிட்டு வந்திருக்கான நீங்கள் போகும் இடமும் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உயரம் இருக்குது உங்களுக்கு அதற்கு எங்களுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில் பக்க பலமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் எப்படி என்ன மாப்பிள்ளையும் பங்காளியும் எப்படி ஒரு பழக்கம் அப்படின்னே கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுன்னா என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு ஸ்கூலில் படிப்பாங்கள் அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னாரு அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி கிளாஸ்மேட்டாக இருக்காது நீங்கள் கிளாஸில் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க ஃபுல்லில் இருக்கீங்க அதாவது படம் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையே கைத்தட்டல் தான் அந்த கைத்தட்டலும் எனும் போதை கூடிய விரைவில் இந்த படத்துக்கு வரும் அப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல கடைசியாக இப்போ மாப்பிள்ளைக்கு வர்றேன் மாப்பிள்ளை சும்மா பேசினாலே காது கேட்காது இது உடம்பு சரி இல்லையா இல்லைங்க எனக்கு ஒரு மன வருத்தம் எல்லாரும் கூப்பிட்டீங்க என் வீட்டில் நல்லது கெட்டதுன்னா முதல்ல என் மாப்பிள்ளை நிற்பாப்பில் மாப்பிள்ளை வீட்டில் நல்லது கேட்டால் முதல் ஆளாக நான் நிற்பேன் இப்படி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரையும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உனைய இன்வைட் பண்ணணுமா அப்படின்னார் அப்படியே பாரதராஜா படம் மாதிரி ரிச்சால் அரிச்சல் அரிச்சலாக நடிச்ச மாதிரி இருந்துச்சு அது மாதிரி இது எங்களுடைய வீட்டு குடும்ப விழா அதுக்கு அழைப்புதலே தேவையில்லை சரி பேசிடலாது அப்படின்னு ஒன்று ஃபோன் பண்ணலாம் கவிதா மேடம் சொன்ன மாதிரி தான் அவர் நார்மலாக பேசினாலும் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க என்ன அந்த இங்கே தான் இருக்கேன் இருக்கோம் ஆ இல்லை காலையில் இருந்துருச்சு அப்படியே ஷூட்டிங் போயிட்டு வந்து அப்படியே நேரம் புரிஞ்சு வச்சு மாப்பிள வச்சிருந்துருவேன் இப்போ இவருக்கு உடம்பு வேற சரியில்லைன்னா சும்மாவே என் கா வாயை தூக்கி அவர் காதல வைக்கணும் இப்போ என் உடம்பையே தூக்கி அவர் காதல வைக்கணும் ஆமாம் காலையில இருந்து உடம்பு முடியல ஒரே வைத்தாலும் வாஞ்சுமா இருக்கு அதுங்க இல்ல நீங்கள் வந்து மீனு வாங்குவான் நீங்கள் எப்படி முன்ன பிள்ளை சரிம்மா அப்படிலாம் வந்துடுறேன் அதனால என்னுடைய அன்பு மாப்பிள்ளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஸோ இங்கே இருக்க எல்லாேருக்குமே அதே மாதிரி கேமராமேன் மேன் பொதுவாக நான் வந்து உயரிய கேமராமேனை பார்த்துருக்கேன் ஆனால் இப்படி உயரத்தில் கேமராமேனை இப்போத்தான் நான் பார்க்குறேன் பின்னாடி டிஸ்கஷன்லாம் பயங்கரமாக நடந்துச்சு நானும் சினேகணும்னு டிஜிக்கிட்டோம் ஏன்னா இவர்கெல்லாம் வரும்போதுலாம் கிரெயின்லாம் வச்சிருக்கவே மாட்டாங்க இல்லை கிரெயினு கெதுக்கடா வாடகையை கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் தலைமையில வைடா அதுவே ஒரு கிரெயின் தான்டா அவரையும் ரெண்டு தடவை கீழே உட்காந்து எதிர்த்து போ சொல்றா கரெக்டா இருக்க அவர் சொன்னார் கார்ல வந்து லைட்டு உட்கார கூட இடம் இதெல்லாம் அவங்களுக்கு இல்ல அவருக்கு பிரச்சனை அவருக்கு ஏன்னா கேமரா அப்படி வச்சிருந்தா இவர் படுத்துக்கிட்டு தான் எடுத்திருக்கோம் ஸோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உச்சத்திற்கு போவார் இந்த மாதிரி அதே மாதிரி இயக்குனர் முக்கியமாக சொல்லணும் எனக்கும் இந்த படத்திற்கும் இந்த பிரசாத் லேபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் இன்றைக்கு காட்சியளித்தார் நானும் வலை வீசி தேடினேன் இந்த படத்தினுடைய இயக்குனர் யார் ஏன்னா ஒரு முத படம் எடுத்த டேரக்டர்னா என்ன பண்ணுவானுங்கன்னு எனக்கு தெரியும் வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி வந்து அனுசரித்து போவாங்கன்னு தெரியும் அதுக்கு நடுவுல இப்படியும் ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட குருவா இருக்காரு ஸ்டூடெண்ட்டுன்றப்ப எப்படி இருக்கும் விஷயம் உள்ள ஆள் தான் எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் அப்படி ஓரத்துல நிற்கிறார் ஒரு தடவை எந்திரிச்சிருக்கேன் அவங்களுக்கே கன்ஃபியூஸ் யார் ஆ சோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் மாப்பிள்ளை எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு விழாநாயகன் அவருக்கு நாலாவது படம் நாலாவது படம் இல்லை நாற்பது படம் பண்ணணும் அப்பப்போ மாப்பிள்ளை நானும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன் மாப்பிள்ளை மன்னர் வகையராக அப்புறம் நானும் என் மாப்பிள்ளையும் இன்னும் ஒன்றும் சேராமல் இருக்கும் இப்போ அடுத்து சார் படத்தில் ஒன்று சேர போகிறோம் அதுக்கப்புறம் கலகலப்பில் என்னன்றது தெரியலை எப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை இதெல்லாம் அப்பப்போ போட்டுக்கிறதே அதுக்கு வாக்கில் வாக்குலாங்கிட்டு போயிடுது அப்படி கால் வந்துடும் அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிடுவோம் அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கூடுதல் நன்றி அண்ணன் கோவில் தாமனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ ஐ லவ் யூ ஆல்